ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை என்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்றும், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம் என்றும் பல தேவ பிள்ளைகள் சாட்சி கொடுக்கிறார்கள். அதற்காக கர்த்தர் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நான் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு இந்த வார்த்தைகளை கூறுகிறார். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினாலே விழித்திருங்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் ஏறத்தாழ மூன்றரை ஆண்டு காலம் அவர் ஊழியம் செய்தார். அவர் ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய பிரசங்கங்கள், எல்லா பிரசங்கங்களிலும் அவர் தன்னுடைய வருகை குறித்து பேசினார். அவருடைய வருகையில என்னென்ன சம்பவிக்கும் என்பதை குறித்து அவர் பேசினார். இப்படி ஆண்டவர் இயேசு பல இடங்களிலே தம்முடைய வருகை குறித்து பேசியிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, பல பரிசுத்தவான்கள் மூலமாக தேவனும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்து முன்னறிவித்திருக்கிறார். அதிலே அப்போஸ்தலனாகிய யூதா அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து அவர் பேசுகிறார். யூதா எழுதின பொதுவான நிருபம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய இரண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த ரெண்டு வசனங்களிலே யூதா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? தமக்கு விரோதமாக பேசின பாவிகள், அவபக்தியுள்ளவர்கள், அவபக்தியாய் செய்து வந்த கிரியைகள், ரெண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார் அங்கு. அவருக்கு விரோதமாக, இயேசுவுக்கு விரோதமாக பேசின பாவிகள், அவர்களுடைய வார்த்தைகள் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறதாம். இரண்டாவது, அவபக்தியுள்ளவர்கள் அவபக்தியாய் செய்து வந்த காரியங்கள், அவைகளும் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கணக்கை தீர்க்கும்படி, அவர்களை கண்டிக்கும்படி இயேசு ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு அவர் வருகிறார் என்று ஏனோக்கு என்பவர் முன்னறிவித்ததாக யூதா எழுதுவதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது அவருக்கு விரோதமாக பேசின மனுஷருடைய நிலைமை பரிதாபமாய் இருக்க போகிறது. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தும் அதனுடைய பலனை மறுதலித்து பக்தியாய் நடக்காமல் அவபக்தியாய் நடந்தவர்கள், போகட்டும் போ என்று சொல்லி நடந்தவர்கள், கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் பேரிலே ஒரு பற்றுதலாயிராதவர்கள். தேவ பக்தி என்றால் என்ன? தேவன் மேலே ஒரு மனிதன் கொண்டிருக்கிற பற்று, தேவன் பேரிலே அந்த மனிதனுக்கு இருக்கிற ஈடுபாடு, அதுதான் தேவ பக்தி. அவைகளை நாம் கிரியைகளிலே காண்பிப்பதுதான் தேவ பக்தி. இவ்வாறு தேவன் மேலே பக்தி இல்லாமல் அவபக்தியாய் வாழ்ந்து வருகிற மனிதர்கள், அவபக்தியாய் செய்யப்பட்ட கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் கண்டிக்கிறதற்கு இயேசு வரப்போகிறாராம். நன்றா யோசித்து பாருங்கள். நாம் ஆராதிக்கிற இயேசு ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். அவர் சர்வ வல்லமை உள்ளவராய் வரப்போகிறார். தமக்கு விரோதமாக பேசின மக்களை கண்டிப்பதற்கு, அவபக்தியோடு இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்களை கண்டிப்பதற்கு, அவர்களை நித்திய நரகத்திலே தள்ளுவதற்கு, நித்திய ஆக்கினையை அவர்கள் பேரிலே செலுத்தும்படியாக இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வரப்போகிறார். மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கூறும்போது அவர் எழுதுகிறார், தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த தெசலோனிக்கேயருக்கு அவர் எழுதும்போது அதிலே அவர் எழுதுகிறார், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தெசலோனிக்கேயருக்கு எழுதும்போது அதிலே அவர் இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே அவர் எழுதும்போது என்ன எழுதுகிறார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு வரும்போது வல்லமையுள்ள தூதர்களோடு இந்த பூமிக்கு அவர் இறங்கி வருவார். மட்டுமல்லாமல் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடு அவர் இறங்கி வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இயேசு கிறிஸ்து ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வல்லமையுள்ள தூதரோடும் இந்த உலகத்திற்கு இறங்கி வரும்போது இந்த உலகில் என்ன சம்பவிக்கும் தெரியுமா? அதை குறித்து பேதுரு எழுதும்போது ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் மற்றும் பன்னிரெண்டாவது வசனங்கள், அந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். வானங்கள் கடகடகடவென சொல்லி சத்தமிட்டு தங்கள் இடத்தை விட்டு அகன்று ஓடி போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விஞ்ஞானம் பெருத்திருக்கிற இந்த உலகத்தில் இதுவரைக்கும் வானம் எங்கு இருக்கிறது என்று மனிதன் கண்டே பிடிக்கவில்லை. அநேக ராக்கெட்டுகளை அனுப்புகிறார்கள், விண்வெளியிலே ஆராய்ச்சிகளை செய்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் மனிதன் வானத்தை கண்டுபிடிக்கவே இல்லை. அப்படி மனிதர்களாலே கண்டுபிடிக்கப்பட முடியாமல் இருக்கிற அந்த வானமானது இயேசு வரும்போது பெரிய சத்தத்தோடு இரைச்சலோடு அந்த இடத்தை விட்டு அகன்று ஓடி போகும். யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி. பூதங்கள் வெந்து உருகி போகும் என்று பேதுரு எழுதுகிறார். மட்டுமல்லாமல் பூமியும் அதனுடைய கிரியைகளும் எரிந்து சாம்பலாகி போகும் என்று அவர் எழுதுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நீங்களும் நானும் எதிர்பார்ப்பது போல சாதாரணமாக இருக்க போவது இல்லை. அவர் ராஜாதி ராஜா, சர்வ வல்லமையுள்ளவர். அவரே இந்த பூமியை சிருஷ்டித்தவர், அவரே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கிறவர், வல்லமையான சூரியனை போன்ற பிரகாசிக்கிற முகத்தை உடையவர், அக்கினி ஜுவாலை போன்ற கண்களை உடையவர், இருபுறமும் கடுக்குள்ள பட்டயத்தை தன்னுடைய வாயிலிருந்து புறப்பட பண்ணுகிறவர், பெருவெள்ள இரைச்சலை போன்ற சத்தத்தை உடையவர். அவர் சொன்னார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, உலைக்களத்திலே காய்ந்த வெண்கலம் போன்ற பாதங்களை உடைய தேவகுமாரனாகிய இயேசு மகிமை பொருந்தினவராய் சர்வ வல்லமை உள்ளவராய் இந்த பூமிக்கு அவர் இறங்கி வரப்போகிறார். அவருடைய பாதங்களை தாங்க முடியாமல் ஒலிவமலை இரண்டாக பிளந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி இயேசு பயங்கரமாய் இந்த பூமிக்கு வரும்போது பூமி அவருடைய கிரியைகள் வெந்து எரிந்து சாம்பலாக போகிறது, பூதங்கள் அழிந்து போக போகிறது, வானங்கள் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போக போகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளை இயேசுவும் தன்னுடைய பிரசங்கத்திலே கூறியிருக்கிறார். இவைகளையெல்லாம் கேட்ட அவருடைய சீஷர்கள் இயேசுவினிடத்திலே தனித்து வந்து அவர் தனியாக இருக்கும்போது, ஐயா, உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் அடையாளங்கள் ஏதாகிலும் இருக்கிறதா, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லும் என்று கேட்டார்கள். உடனே இயேசு பல அடையாளங்களை சொல்லி போனார். அதில் ஒரு அடையாளம் இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பதாக மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக நாடுகளையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு சம்பவம் இப்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அந்த சம்பவத்திற்கு பெயர் கொரோனா வைரஸ். இந்த கொரோனா வைரஸ் என்பது சீன தேசத்திலிருந்து அது புறப்பட்டு வந்தது. அது விலங்கிலிருந்து வந்தது என்று சொல்லுகிறார்கள். எப்படி வந்ததோ, ஆனால் அது சீன தேசத்திலே தான் அது முதல் முதலாக தன்னுடைய முகத்தை காண்பித்தது. நான் இருக்கிறேன் என்று சொல்லி வந்தது. நீங்கள் என்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் வருவேன் என்று சொல்லி அந்த சீன தேசத்தில் இருக்கிற மக்களிடத்தில் வந்தது. அங்கு இந்த வைரஸினாலே பாதிக்கப்பட்ட மக்கள் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கிறதை நாம் கேள்விப்படுகிறோம். சில இடங்களிலே நாம் ஊடகங்களின் வழியாக அந்த காரியங்களையும் பார்க்கிறோம். இது சீன தேசத்தை மட்டுமல்லாமல் இன்றைக்கு உலகில் உள்ள பல நாடுகளுக்கு பரவி கொண்டிருக்கிறது.
தீவிரமாய் பரவி கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு வேதத்திலே சொல்லப்பட்டது போல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போல புறப்பட்டு வரும் என்று சொல்லப்பட்டது போல, ஒருவராலும் தடை செய்ய முடியாதபடி அந்த காரியங்கள் வரும் என்று சொல்லப்பட்டது போல, இந்த வைரஸ் இன்றைக்கு கொடுமையாக பல தேசங்களுக்குள்ளாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. இந்த வைரஸினாலே பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய ஜீவனை பரிதாபமாக இழந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கங்கள் இந்த வைரஸின் தாக்குதலுக்கு மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிதாபம், இன்று வரைக்கும் அதற்கான காரியங்கள், அதற்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவே முடியவில்லை. மனிதர்கள் கொத்து கொத்தாக சாகிறார்கள். இதற்கும் இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கும் என்ன அடையாளம் என்று தானே கேட்கிறீர்கள். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த ஏழாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கான பல அடையாளங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்பும், பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதிலே ஒரு காரியத்தை ஆண்டவர் சேர்த்திருக்கிறார். கொள்ளை நோய் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார். கொள்ளை நோய் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? கொள்ளை நோய் என்றால் ஜனங்களை கொள்ளை கொண்டு போகிற நோய். அந்த நோய் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அதற்கு பின்பு அந்த மனிதனாலே வாழ முடியாது, அவன் மரணத்தை சந்தித்தாக வேண்டும். ஒன்று. இரண்டாவது, கொள்ளை கொள்ளையாக மக்களை கொண்டு போகிற நோய் என்று அர்த்தம். ஒருவர் அல்ல, வந்தால் அது ஒரு ஒரு கூட்டம் மக்களை அழைத்து கொள்ளாமல் அது போகவே போகாது. அப்படிப்பட்ட தன்மையுடைய நோய்க்கு பெயர்தான் கொள்ளை நோய். இன்றைக்கு அந்த வைரஸாலே பாதிக்கப்படுகிற மக்கள் கொள்ளை கொண்டு போகப்படுகிறார்கள். கொள்ளை கொள்ளையாக மக்களை அது கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட முக்கியமான ஒரு வேளையிலே, ஒரு இக்கட்டான நெருக்கங்கள் நிறைந்த இந்த காலத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டியது நம் மேல் விழுந்த கடமையாய் இருந்தாலும், ஆண்டவரே, இந்த நோயின் பாதிப்புகள் குறைய வேண்டும், இதற்கு சீக்கிரத்திலே மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நோயின் தாக்குதலில் இருந்து ஜனங்கள் காப்பாற்றப்பட வேண்டும், எங்கள் ஜனங்கள் மேல் கிருபையாயிரும், எங்கள் ஜனங்களை காப்பாற்றும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருந்தாலும், இவைகளையெல்லாம் பார்க்கும்போது நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு வாசல் அருகே வந்திருக்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை சமீபமாகிவிட்டது.
அவருடைய வருகைக்கான அடையாளங்கள் பளிச்சென்று தெரிகிறது இப்பொழுது. ஆண்டவரே, நான் ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி ஆயத்தப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வருகையின் நாளையோ இல்லாவிட்டால் நேரத்தையோ அவர் எங்கும் சொல்லவில்லை. வருகைக்கான அடையாளங்களை சொன்னார். வரும்போது என்ன நடக்கும் என்று சொன்னார். வருகைக்கு பின்பு என்ன சம்பவிக்கும் என்று சொன்னார். ஆனால் எந்த நாளில் வருவேன், எந்த தேதியில் வருவேன் என்று அவர் ஒரு நாளும் அவர் சொல்லவில்லை. எந்த நேரத்தில் வருவார் என்று கூட அவர் சொல்லவில்லை. பல தேவனுடைய ஊழியர்கள் என்று அழைத்துக் கொள்ளுகிறவர்கள் இயேசு இந்த வருடத்தில் வந்து விடுவார், இந்த மாதத்தில் வந்து விடுவார், இந்த நேரத்தில் வந்து விடுவார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஒரு சிலர் புத்தகமும் எழுதியிருக்கிறார்கள். இரண்டாயிரமாவது ஆண்டில் இயேசு வந்து விடுவார் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர் என்று அழைக்கப்படுகிற ஒரு மனிதர் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருந்ததை நானே வாசித்தேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிவிட்டது, இன்றும் இயேசு வரவில்லை. இயேசுவினுடைய வருகைக்கான அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு என்றைக்கு வருவார் என்று சொல்லப்படவில்லை. எந்த நேரத்தில் வருவார் என்று சொல்லப்படவில்லை. எனவே ஜனங்களுடைய இருதயம் தத்தளிக்கிறது. சீஷர்கள் ஏன் அந்த கேள்வி இயேசுவினிடத்தில் கேட்டார்கள்? ஐயா, இந்த அடையாளங்களை பார்க்கும் போதாவது நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளட்டும், உம்முடைய வருகையில உம்மை சந்திப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். இந்த உலகம் முடியும் போது, இதனுடைய அழிவு வரும்போது இதிலிருந்து நாங்கள் தப்புவிக்கப்படுவதற்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்கிற பெரிய நோக்கத்தோடு தான் அவர்கள் கேட்டார்கள். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இயேசு அவர்களுக்கு என்ன சொல்லிவிட்டார் தெரியுமா? இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வேதனைகளுக்கு இவைகளெல்லாம் ஆரம்பம். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்புவது, கொள்ளை நோய் வருவது, பூமி அதிர்ச்சிகள் வருவது, பலவிதமான காரியங்கள், பஞ்சங்கள் வருவது, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் அவர் வருகிற நாளையாவது நாளிகையாவது ஒருவனும் அறிய மாட்டான். அதை பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவரும் அறிய மாட்டார்கள், ஒருவருக்கும் அது தெரியாது என்று சொன்ன இயேசு அழகாக ஒரு காரியத்தை சொன்னார். அவர் எப்பொழுது வருவார் என்று தெரியாதபடியினாலே, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினாலே நீங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள், ஜெபம் பண்ணி நீங்கள் விழித்திருங்கள், எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இயேசு எப்பொழுது வருவார் நமக்கு தெரியாது. அது தெரியாதபடியினாலே நமக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வேலை இருக்கிறது, மிகப்பெரிய கடமை இருக்கிறது, நம்ம மேல ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. என்ன தெரியுமா? நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் பலருடைய இருதயத்திலே ஒரு நிர்விசாரம், ஒரு உதாசீனம் இருப்பதை பார்க்கலாம். இயேசு வரமாட்டார் ஐயா, இயேசு எப்பொழுதையா வருவார், அவர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று பலர் நினைக்கிறார்கள். My dear brother and sister, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நீங்களும் நானும் எதிர்பார்ப்பது போல இருக்காது. அது கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் தோன்றி மறையும் மின்னலை போல ஒரு இமைப்பொழுதிற்குள்ளாக அவருடைய வருகை நடந்துவிடும். அது இரவிலே திருடன் வருகிற விதமாக வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் யோவேல் புலம்புகிறார், அவருடைய நாளை சகிப்பவன் யார் என்று புலம்புகிறார். எனவே இப்பொழுதே அவரிடத்தில் வாருங்கள் என்று யோவேல் அழைப்பு கொடுக்கிறார். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார் என்று ஒருவருக்கும் தெரியாது. அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஒருவேளை இந்த செய்தியை நான் பேசிக்கொண்டிருக்கும் போது, நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதும் இயேசு வந்து விடலாம். நாளை வந்து விடலாம், நாளை மறுநாள் வந்து விடலாம், எந்த நேரம் வேண்டுமானாலும் இயேசு வந்து விடலாம். அவரை சந்திப்பதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமாயிருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. அதுதான் மிகப்பெரிய கேள்வி. இயேசு இன்றைக்கு ஒரு வேளை வருவாரானால் அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? ஐயா, அம்மா, இயேசுவை சந்திப்பதற்கு நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும்? இயேசுவை சந்திப்பதற்கு மூன்று காரியங்கள் முக்கியமானவைகள். ஒன்று ஜெபம், முதலாவது ஜெபம். இரண்டாவது பரிசுத்தம், மூன்றாவது தேவ பக்தியுள்ள வாழ்க்கை. இந்த மூன்று காரியங்களும் தான் மிக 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 முக்கியமானவைகள் இயேசு வரும்போது அவரை சந்திப்பதற்காக. எனவே இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறது என்பதை நாம் சற்று தேவ சமூகத்தில் இருந்து ஆராய்ந்து பார்த்து, இவைகளிலே நாம் கொஞ்சம் குறைவுள்ளவர்களாய் இருப்போமானால் அந்த குறைவுகளையெல்லாம் நாம் நிறைவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது ஜெபத்திலே குறைவுள்ளவர்களாய் இருப்போமானால், இந்த உலகத்திலே வாழுகிற இந்த நாட்களில் வேலை பளு, உலகத்தின் பாரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளெல்லாம் சேர்ந்து ஒருவேளை நம்முடைய ஜெபத்தை, ஜெப வாழ்க்கையை பாதித்திருக்குமானால், இவைகளின் நிமித்தமாக நம்முடைய ஜெப வாழ்க்கை சற்று குறைந்திருக்குமானால், இப்பொழுதே அவைகளை நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி எலியா பலி செலுத்தி ஜனங்களை கர்த்தருக்கு நேராக்குவதற்கு முன்பு இடிந்து கிடந்த பலிபீடத்தை அவன் எடுத்து கட்டி அதை செப்பனிட்டானோ, சீர்படுத்தினானோ, அதே போல நம்முடைய ஜெப வாழ்க்கையை நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு நிமிடத்தில் இருந்து பல மணி நேரங்கள் வரைக்கும் நாம் ஜெபிக்கலாம். எப்படியெல்லாம் ஜெபிக்க முடியுமோ, எப்பொழுதெல்லாம் ஜெபிக்க முடியுமோ அப்பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்கணும். இப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கும் போது இந்த ஜெபம் நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய வருகையிலே கொண்டு போய் சேர்க்கிறது. அதை இயேசு சொல்லி இருக்கிறார். நீங்கள் எப்பொழுதும் மனுஷகுமாரனுக்கு முன்பாக, நீங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். எனவே ஜெபம்.
இரண்டாவது பரிசுத்தம். நம்முடைய வீட்டிலிருந்து நாம் வெளியே செல்லும் போது, வீட்டிலிருந்து புறப்படும் போது சுத்தமாக நாம் வெளியே செல்லுகிறோம். ஆனால் ஒரு ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் நாம் வெளியே சென்று நம்முடைய வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்முடைய சரீரம் அழுக்காகிறது. ஒரு கர்ச்சிஃப் எடுத்து நம்முடைய முகத்தை நாம் துடைத்து பார்த்தால் அந்த வெள்ளை நிற கர்ச்சிஃப் கருப்பாய் இருக்கிறது. ஐயோ, நான் எங்கும் போய் புழுதியிலே விழுந்து புரளவில்லை, நான் நேரடியாக என்னுடைய வேலைக்கு போனேன் வந்தேன் என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த உலகத்தின் அசுத்தங்கள், அழுக்குகள் நம் மேலே விழுகிறது. அதே போலத்தான் நம்முடைய உள்ளான மனிதனிலும் நம்மையும் அறியாமல் பல பாவங்கள் உள்ளே வந்து விழுகிறது. அவைகள் நம்முடைய உள்ளான மனிதனை கரைப்படுத்துகிறது. எனவே எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த பரிசுத்தத்திற்காக ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும். நான் காலையிலே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டேன் பரிசுத்தத்திற்காக, கர்த்தர் என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டார், இனி நாளைக்கு ஜெபித்தால் போதும், அப்படி இருக்கக்கூடாது. நம்மையும் அறியாமல் பல கா பாவங்களை நாம் செய்திருப்போம், பல மீறுதல்களை செய்திருப்போம், அக்கிரமங்களை செய்திருப்போம், சில இடங்களிலே துணிந்தும் செய்திருப்போம். எது எப்படியோ நாம் தேவ சமூகத்திற்கு போகும்போதெல்லாம் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என்று எழுதும் என்று கேட்க வேண்டும். நம்முடைய தேவன் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த பரிசுத்தத்தை குறித்து ஜெபம் பண்ணுவதற்கு நீங்கள் மறந்துவிடவே கூடாது, நாம் மறக்கவே கூடாது. எப்போ ஜெபம் பண்ணாலும் என்னை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும் என்று ஜெபம் பண்ண வேண்டும். அதை குறித்து வேதம் சொல்லுகிறது, பாவத்திற்கு விரோதமான போராட்டம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பரிசுத்தத்திலே ஆயத்தமாக வேண்டும். மூன்றாவது, தேவ பக்தியிலே ஆயத்தமாக வேண்டும். தேவ பக்தி என்றால் என்ன? நான் சொன்னேன் உங்களுக்கு, தேவன் மேல் வைத்திருக்கிற பற்று, ஈடுபாடு, அவைகளை நாம் கிரியைகளிலே வெளிக்காட்டுவதுதான் தேவ பக்தி. இந்த தேவ பக்தியில நாம் எங்கெங்கெல்லாம் குறைவுபட்டிருக்கிறோமோ அந்த காரியங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து நம்மை நாமே நிதானித்து பார்த்து அவைகளை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து நாம் செப்பனிட்டு கொள்ள வேண்டும். அந்த தேவ பக்தியிலே குறைவாய் இருக்கிற இடங்களை எல்லாம் நாம் நிறைவாக்கி தேவ பக்தியிலே நாம் ஆயத்தமாக வேண்டும். ஜெபத்தினாலே ஆயத்தம், பரிசுத்தத்தினாலே ஆயத்தம், தேவ பக்தியினாலே ஆயத்தம். இப்படி அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் மாத்திரம் ஆயத்தமாய் இருந்து அவருடைய வருகையில் சென்றால் போதுமா என்ன? இல்லை. நம்முடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய நண்பர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும், நமக்கு தெரிந்திருக்கிற தெரியாத மக்களை எல்லாம் ஒரு சிலரை ஆகிலும் நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கட்டாயம் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை ஆயத்தமாய் இருக்கிறது. அவர் சீக்கிரமாய் வரப்போகிறபடியினாலே, அவர் வருகிற நாளையாவது நாளிகையாவது நாம் அறியாதிருக்கிறபடியினாலே எப்பொழுதும் ஆயத்தமாவோம். இப்பொழுதே ஆயத்தமாயிருப்போம். இயேசுவே, நான் ஆயத்தமாயிருக்கிறேன், நீர் சீக்கிரமாய் வாரும், என்னை உம்மோடு கூட அழைத்து செல்லும் என்று சொல்லி சந்தோஷமாய் அவரை வரவேற்கிற அந்த நல்ல நாளுக்காக காத்திருப்போம்.
ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்கள் மேல் கிருபையாயிருப்பாராக. அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.